மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, மாலை வணக்கம். மாண்புமிகு இந்த அவையில் என்னுடைய முதல் உரையை எடுத்துரைப்பதற்கு தாங்கள் கொடுத்த வாய்ப்பிற்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 18வது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பை கொடுத்த என்னுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்களுக்கும் வெற்றிக்காக உழைத்த இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்த திருநெல்வேலி நாடாளுமன்ற மக்களுக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி. சபாநாயகர் அவர்களே, இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் போக்குவரத்திற்கு அதிகமாக பயன்படுத்துவது ரயில்தான். கடந்த ஆண்டு மட்டும் 648 கோடி மக்கள் ரயில் பயணத்தை மேற்கொண்டுள்ளார்கள். ஆனால் சமீப காலமாக ஏற்படுகின்ற விபத்துக்கள் மக்களை அச்சத்துக்குள் ஆக்கி வருகிறது. இந்த விபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த ரயில்வே பட்ஜெட்டில் போதுமான நிதி ஒதுக்கவில்லை என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். என்னுடைய திருநெல்வேலி தொகுதியில் மிக நீண்ட காலமாக நாகர்கோவில் திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் குலவணிகர்புரம் என்ற இடத்தில் ஒய் வடிவ மேம்பாலம் அமைக்க கோரிக்கை நிலுவையில் உள்ளது. இந்த இடத்தில் மட்டும் 16 ரயில்கள் 14 முறை சென்று வருகின்றதால் ஒவ்வொரு முறையும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது. ஒய் வடிவ பாலம் அமைப்பதற்கு சில சிரமங்கள் உள்ளதால் என்னுடைய கோரிக்கையெல்லாம் நாகர்கோவில் திருநெல்வேலி ரோட்டில் மேம்பாலமும் அம்பாசமுத்திரம் செல்லும் பாதையில் சப்வேயும் அமைத்து அந்த பகுதி மக்களுக்கு உதவிட வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கும் நாகர்கோவிலுக்கும் இடையில் ஒரு கோட்டம் அமைக்கப்பட வேண்டும். திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களை ஒன்றிணைத்து திருநெல்வேலியில் ரயில்வே கோட்டம் ஒன்றை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். திருநெல்வேலி முதல் சென்னை செல்லும் ரயில்களில் பயணிகளுக்கு முன்பதிவு மிக மிக அதிகமாக இருப்பதால் அவர்களால் பயணம் செய்ய இயலாத நிலை ஏற்பட்டுள்ளதால் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு மேலும் ஒரு ரயிலை கொடுக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நண்பர்கள் எடுத்து கூறியதைப் போன்று மூத்த குடிமக்கள், பத்திரிகையாளர்கள், நோயாளிகளுக்கு சென்றுவதற்கு கொடுத்து வந்த பயண கட்டண சலுகையை மீண்டும் அமல்படுத்தி தர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி வழியாக புதுடில்லிக்கு செல்லும் திருக்குறள் எக்ஸ்பிரஸ் வாரம் ஒரு முறை இருப்பதை தினமும் செல்லுகின்ற ஒரு ரயிலாக மாற்றித்தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாண்புமிகு சபாநாயகர் மூலமாக வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.